எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்கெல்லாம் தற்கொலை தான் முடிவா? இதுதான் நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. தலைப்புக்கு வாரதுக்கு முன்னாடி இறைவனுடைய குர்ஆன் வசனத்தை ஒன்று சொல்லி ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், உங்களுக்கு ஏற்படும் சிரமங்கள் துன்பங்களை பொறுமையுடனும் அமைதியுடனும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் தைரியத்தை இழந்து விடாதீர்கள். மேலும் துக்கம் மற்றும் கவலையை அளவுக்கு அதிகமாக்கி கொள்ளாதீர்கள். உலகில் எந்த மனிதனும் துக்கம், கவலை, சோதனைகள், தோல்விகள், நஷ்டங்கள் மற்றும் இழப்புகள் ஆகியவற்றை விட்டும் அச்சமற்றவனாகவும் பாதுகாப்புடையவனாகவும் இருக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதுக்கு இறைவசனம். அப்ப இறைவனே அந்த விஷயத்தை நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கான். இப்போ நான் நேரா விஷயத்துக்கு வரேன். ஒரு கல்லூரி படிக்கிற ஒரு வாலிப பிள்ளை உயிரை மாய்ச்சிக்கிட்டான், தற்கொலை பண்ணிக்கிட்டான். எதுக்காக தற்கொலை பண்ணிக்கிட்டான்? காதல் தோல்வி. இந்த பெண்ணை மூணு வருஷமா லவ் பண்ணியிருக்கான், அந்த பெண்ணும் லவ் பண்ணியிருக்கு. இவங்க வறுமைப்பட்டவங்க, அவங்க கொஞ்சம் வசதியானவங்க. உடனே என்ன பண்ணாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்பு கல்யாணத்தை பண்ணி வெளிநாட்டுக்கே அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இவன் அதை நினைச்சு நினைச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டான். இப்போ இவனோட குடும்பம் எப்படி இருக்கு தெரியுமா? அந்த வீட்டில் இவனுக்கு பின்னாடி இவன் தான் தலைப்புள்ள, இவனுக்கு பின்னாடி நாலு சகோதரிங்க இருக்காங்க. தகப்பனார் சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. யோசனை பண்ணி பாருங்களேன், இது எவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். அதாவது ஒரு ஒரு இறைவன் படைத்த ஒரு மனிதனுக்கு ஆணோ பெண்ணோ கல்யாணம் இறைவன் நாடினால் கண்டிப்பாக நடக்கும். அது அவன் புறத்திலிருந்து வர ஒரு செய்தி. என்ன சொல்லுவாங்க தெரியுமா முன்னோர்கள்லாம்? அல்லாவுடைய அரசுல மாலைப்பூ பூத்துட்டா தங்கவே செய்யாதான், உடனே கல்யாணம் கூடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் தன் திருமறையில என்ன சொல்றான்? உன்னை பத்தின இதை நல்ல விஷயங்கள் அத்தனையும் நான் முன்னக்கூட்டியே எழுதி வச்சுட்டேன். நீ வந்து உன்னுடைய செயலால தான் நீனே உனக்கு தீங்கு ஏற்படுத்திக்கிற. அதாவது இன்னைக்கு நடந்த விஷயம் வந்து இறைவனால் ஏற்பட்டது இல்லை என்று இறைவன் சொல்றான். நல்ல விஷயங்கள் அத்தனையும் எங்கிட்ட இருந்து வருது, தீயது அனைத்தையும் நீயே தேடிக்கொள்கிறாய் அப்படித்தான் இறைவன் சொல்றான். அப்போ இந்த ஒரு விஷயத்தை நம்ம யோசனை பண்ணி பார்க்குறப்போ இது ஒரு பெரிய விஷயமான்னு தோணுது நம்மளுக்கு. எவ்வளோ காலங்கள் இருக்கு, எவ்வளவோ சாதிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நான் லவ் பண்ணி அழிஞ்சு போற ஒரு வயசா?
இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்டா, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போதும் இப்போ கேட்கும் போதும் மனசு கஷ்டத்தோடு தான் சொல்கிறேன். எந்த காரணத்தினாலையும் எதுனாலையும் மக்களே, வாலிப பிள்ளைகளே, யாராக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகளே, இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு மட்டும் வராதீங்க. அதாவது இறைவன் படைத்த உயிரை நாமளாக மாய்த்து கொள்வதற்கு இறைவன் நமக்கு அனுமதி தரவில்லை. இதை நாம் முதல் நல்லா புரிஞ்சுக்கிறணும். நாளை இதை பற்றி மறுமையில் அல்லாஹ் நம்மகிட்ட கேள்வி கேட்டால் நம்ம என்ன பதில் அங்கே போய் சொல்ல போகிறோம்? ஒருத்தொருத்தருக்கும் அவ்வளோ பிரச்சனை இருக்கு, கடலளவு பிரச்சனைகளோட சொல்லலாம். அப்போ அப்படி ஒருத்தொருத்தரும் அந்த பிரச்சனை இருக்கிறவங்களாம் தற்கொலைன்னு பண்ணிக்கிட்டா இந்த துனியாவே இருக்காது. ஏன் ஆதம் ஹவ்வா கூட பிரச்சனை இல்லையா? அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை, சொர்க்கத்திலிருந்து இறைவன் தூக்கி போட்டான். அவங்க நினைச்சிருந்தா அன்னைக்கே அவங்க தற்கொலை பண்ணிக்கலாம். இறைவனால் அனுமதிக்கப்படாத விஷயத்தை மக்கள் செய்யக்கூடாது. வரட்டும் வாழ்க்கையில சரி, அது நடந்து போச்சு, முடிஞ்சு போச்சு. அதே பெண்ணா இப்போ ஒண்ணுமே இல்லை, அந்த பெண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்ட, அந்த பெண் இறந்து போயிட்டா, நீ சேர்ந்து செத்துருவியா? அப்போ ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பிடிச்ச ஆணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அந்த ஆணை செத்து போயிட்டான், ஆள் பயசோட போயிட்டான், அப்போ அந்த பெண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டியா? இதெல்லாம் இப்போ நினைச்சு பார்க்கணும். நீக்கு வந்து இதுதான் முடிவு, தற்கொலை தான் முடிவுன்னு வந்தா இது எவ்வளோ பெரிய கோழைத்தனம். இறைவனே சொல்லியிருக்கான்ல. அப்ப அந்த முழுமையா நீங்க வந்து உலகத்தையும் உணரல, மார்க்கத்தையும் புரியல, எதுவுமே தெரியல. உங்க கண்ணுக்கு அப்ப என்னதுன்னு தெரியுது இந்த உலகத்துல? முதல்ல வந்து மார்க்கத்துக்குள்ள வாங்க, அப்புறம் இந்த உலகத்தை பாருங்க. சாதிச்சவங்கெல்லாம் இப்படி உட்கார்ந்து பதினெண்டு வயசுல பத்தொன்பது வயசுல லவ் பண்ணிட்டு இருந்தா இன்னைக்கு எவ்வளவு நவீனங்கள் முன்னேற்றம் வந்திருக்குமா? அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கு. நல்லபடியா நிறைய சாதிங்க, முதல்ல குடும்பத்தை பாருங்க, அதுக்கப்புறம் நாட்டுக்கு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, ஊருக்கு செய்யுங்க, வீட்டுக்கு செய்யுங்க, சொந்த பந்தத்துக்கு செய்யுங்க. நிமிர்ந்து நிற்கிறிய இப்போ நீங்க இப்போ நீங்க தாராளமா நீங்க நினைச்சதை செய்யலாம். உங்க பெற்றோர்களும் அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. அதுக்குண்டான வயசு பக்குவம் எல்லாமே வரணும். இந்த வயசுல வர்றதுக்கு பேரு காதலே கிடையாது. அதாவது இதெல்லாம் வந்து ஒரு இனக்கவர்ச்சி தான். அதுக்குண்டான ஒரு கால நேரம் இருக்கு, அப்போது அதுதான் நிலைத்து இருக்கக்கூடியது. அதனால சொல்ற மக்களை, நான் எங்கேயோ ஒரு மூலையில இருந்து உங்களுக்காண்டி துவா பண்றேன். இறைவன்ட்ட நிறைய நேரம் நான் அழுகுறேன், நல்லா இந்த மக்களை காப்பாத்து, எல்லாமே என்னுடைய சந்ததிகள் தான், இறைவனை காப்பாற்றணும் இறைவன்ட்ட கேட்குறேன். தயவு செய்து என்ன பிரச்சனைனாலும் இந்த மாதிரி முடிவுக்கு போகாதீங்க. ஒரு ஒரு நிமிடம் நீங்க எடுக்கிற முடிவால அது உங்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? நீங்க உயிரை விட்டுறீங்க. அதுக்கு பின்னாடி எவ்வளவு பிரச்சனைகள் காலங்காலமா வந் அப்படியே வம்சாவளியா வந்துகிட்டு இருக்கோம். யாரு வீட்லயே அந்த அவன் செத்து போனானே அந்த பிள்ளைக்கு சொந்தக்காரனா, நான் செத்து போனானே அந்த புள்ள மருமகனா, அந்த புள்ள தங்கச்சி, இப்படிதான் உங்க உங்க உங்களுக்கு ஒரு அடையாளமா வச்சிருவாங்க.
உங்கள் குடும்பத்துக்கு ஒரு அடையாளம் தான் வச்சுருவாங்க. இந்த அடையாளம் தேவையா நம்மளுக்கு? இந்த அடையாளம் நல்ல அடையாளமாக யோசனை பண்ணி பாருங்க. அதனால உங்களுக்கு எவ்வளோ துன்பமாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் பொறுமையாக முதல்ல கையாளுங்க. நீங்கள் எந்தெந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, உடனே நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ள வந்துருங்க, இறைவன்ட்ட சரணடைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இறைவன் பேருதவி செய்வான் என்று கூறி செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி மீண்டும் சொல்கிறேன், தங்க மக்களே, தப்பி தவறி கூட இந்த ஒரு முடிவு எடுக்காதீங்க, கண்டிப்பாக எடுக்காதீங்க. நீங்கள் எடுக்க மாட்டீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி, நான் வந்து தினமும் ஒரு கேள்வி கேட்குறேன்னு சொன்னேன்ல, இப்போ நான் கேள்வி கேட்க போகிறேன். அல் இக்லாஸ் குழு அல்லாஹ் சூரா, அதுக்கு தமிழில் ஏகத்துவம்னு அர்த்தம். இந்த சூரா இறங்கிய இடம் எது? அதுதான் இன்னைக்குரிய கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் பீண்டு போட்டு அனுப்புங்க, சரியா? பீண்டு போட்டு அனுப்பிங்க அனுப்புனீங்கன்னா எங்களுக்கு தெரியும். அதாவது குர்ஆன் இறங்குறது ரெண்டு இடத்துல தான், மக்கா மதினா ரெண்டு இடத்துல தான் இறங்கியிருக்கும். குர்ஆனில் பார்த்தீங்கன்னா தர்ஜுமாவில் எப்படி போட்டிருக்கும்டா, மக்கி மதனின்னு போட்டிருக்கோம். மக்காவுக்கு மக்கின்னு போட்டிருக்கோம், மதினாவுக்கு மதனின்னு போட்டிருக்கோம். இதில் நான் கரெக்டான இந்த குலூல் ஆசூரா இறங்கிய இடம் எதுன்னு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இப்போ நான் வந்து எங்கள் ஃபோன் நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நான் எழுதுகிறேன். நீங்கள் வந்து இந்த நம்பரை பார்த்து எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய அந்த அட்ரஸ் மட்டும் நாங்கள் கேட்குறப்போ எங்களுக்கு கொடுங்க, சரியா? இது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நல்லா அறிவாளிகள், நீங்கள் நல்லபடியாக உங்களுடைய பதிலை எனக்கு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.